கடந்த சில வாரங்களாக அருங்காட்சியகங்கள் பற்றிய செய்திகள்தான் செய்தித்தாள்களில் தலைப்புச் செய்திகளாக இருக்கின்றன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள உலகின் மிகப்பெரிய புகழ்பெற்ற லுவர் அருங்காட்சியகத்தில் கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி நடைபெற்ற கொள்ளை சம்பவத்தில் விலை மதிக்க முடியாத பல நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் உலக அளவில் அருங்காட்சியகங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கின்றன. கொள்ளையடிக்கப்பட்டிருக்கும் இந்த நகைகளின் மதிப்பு சுமார் 100 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, லுவர் அருங்காட்சியகத்தை பின்னுக்கு தள்ளி உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் ஒன்றை எகிப்து உருவாக்கியுள்ளது. பண்டைய எகிப்திய நாகரிகத்தை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்ட அருங்காட்சியகம் உலகின் பார்வையை எகிப்தின் பக்கம் திருப்பியுள்ளது. எகிப்திலிருந்து திருடப்பட்டு மற்ற நாட்டின் அருங்காட்சியகங்களில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களை பெரும் முயற்சிக்கு பின்னர் மீட்டு இந்த அருங்காட்சியகத்தை எகிப்து அரசு உருவாக்கியுள்ளது. இதேபோல இந்தியாவிற்கும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு சொந்தமான பல பொருட்கள் வெளிநாட்டு அருங்காட்சியகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நம் பண்டைய வரலாறு, நாகரிகம், வாழ்க்கை முறை போன்றவற்றை பெருமையுடன் காட்சிப்படுத்தும் இந்த கலை படைப்புகளில் பல நாமும் அறியாதவை. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட நடராஜரின் இந்த வெண்கல சிலை சோழ சாம்ராஜ்யத்தின் கிபி 1100ஆம் ஆண்டை சேர்ந்தது. சிவன் நடராஜராக காட்சியளிக்கும் இந்த சிற்பம் தற்போது பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் வெண்கல சிற்பக்கலையில் உயர் தொழில்நுட்பமும் கலைத்திறனும் கொண்டவர்களாக தமிழர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த சிற்பம் சுட்டிக்காட்டுகின்றது. இந்த சிற்பம் கடத்தப்பட்டதா அல்லது பரிசாக வழங்கப்பட்டதா, எப்படி இந்தியாவை விட்டு வெளியேறியது என்பதற்கான எந்த ஒரு வரலாற்று தகவலும் தெளிவாக இல்லை. இதே போன்ற ஒரு நடராஜர் சிற்பம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள கீமே அருங்காட்சியகத்தில் உள்ளது. நடராஜர் உற்சவ திருமேனியாக இருக்கும் இந்த சிற்பம் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. திருடப்பட்டது குறித்தோ கைமாற்றப்பட்டது குறித்தோ எந்த வரலாற்று தகவலும் இதற்கும் பதிவு செய்யப்படவில்லை. இதே அருங்காட்சியகத்தில் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த யோகினி சிலை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. யோகினி என்பது சைவ மரபில் உள்ள சக்தி வாய்ந்த பெண் தெய்வங்களில் ஒருவராக நம்பப்படுகின்றது. கிரானைட் கல்லால் செய்யப்பட்ட இது தமிழர்களின் சிற்பக்கலையிலிருந்து சற்று வித்தியாசமானதாகவும் உள்ளது. தமிழ்நாட்டின் சமய சிற்ப மரபின் செழுமையை இந்த சிலை வெளிப்படுத்துகின்றது. சோழர் காலத்தை சேர்ந்த நரசிம்மர் சிலை ஒன்றும் இந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது. 12 முதல் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த வெண்கல சிலை விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான நரசிம்மரை சித்தரிக்கின்றது.
தமிழர்கள் நுட்பமான சிற்பக்கலையில் சிறந்து விளங்கியதை உலகிற்கு எடுத்துக்காட்டும் வகையில் இந்த சிற்பம் அமைந்துள்ளது. 11ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட மற்றுமொரு படைப்பான பேசுவது போன்ற தோற்றம் அளிக்கும் ஆஞ்சநேயரின் சிலை ஒன்று நியூயார்க்கில் உள்ள மெட்ரோபொலிட்டன் கலை அருங்காட்சியகத்தில் உள்ளது. செப்பு உலோகக் கலவையால் செய்யப்பட்டிருக்கும் இந்த சிற்பம் ஆஞ்சநேயரை மனித வடிவில் சித்தரிக்கின்றது. இது ஒரு கோவிலிலிருந்து திருடப்பட்ட பல சிலைகளுள் ஒன்றாக இருக்கலாம் என கருதப்படுகின்றது. இதே மெட்ரோபொலிட்டன் அருங்காட்சியகத்தில் சுமார் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அமர்ந்த கோலத்தில் உள்ள விஷ்ணுவின் சிலை ஒன்றும் உள்ளது. ஆரம்ப கால சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்தது இது என மதிப்பிடப்படுகின்றது. தென்னிந்தியாவில் வைணவம் சைவ மதத்திற்கு இணையாக வளர்ந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட சிலை இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரு சிலைகள் உட்பட அந்த அருங்காட்சியகத்தில் இருக்கும் பல சிலைகளின் பூர்வீக ஆவணங்கள் குறித்தும் கடத்தல் விவரங்கள் குறித்தும் ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருமங்கையாழ்வாரின் வெண்கல சிலை இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள அஷ்மோலியன் அருங்காட்சியகத்தில் உள்ளது. இச்சிலை தமிழகத்தில் உள்ள கும்பகோணத்தில் இருக்கும் சுந்தரராஜ பெருமாள் கோவிலிலிருந்து திருடப்பட்டது. பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு இந்த சிலையை இந்தியாவிடம் ஒப்படைக்க ஒப்புக்கொள்ளப்பட்டது. தற்போது அதற்கான நடைமுறைகள் நடைபெற்று வருகின்றன. சோழர்களின் காலகட்டத்தை சேர்ந்த இன்னும் நூற்றுக்கணக்கான வெள்ளி, வெண்கலம் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட சிலைகள் அமெரிக்கா, ஐரோப்பியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளின் அருங்காட்சியகங்களில் உள்ளன. இதேபோல இந்தியாவின் பிற பகுதிகளை சேர்ந்த பல கலைப்பொருட்களும் வரலாற்றுப் பொருட்களும் உலகின் பல அருங்காட்சியகங்களில் உள்ளன. உதாரணமாக அசோகா தூண், அமராவதி சிற்பங்கள், ராஜா ரவிவர்மாவின் ஓவியங்கள், சாஞ்சி ஸ்துபா சிலைகள், மொஹஞ்சதாரோ நாகரிகத்தின் போது உருவாக்கப்பட்ட நடனமாடும் பெண்ணின் வெள்ளி சிலை மற்றும் முகலாயர்களின் ஓவியங்கள் மற்றும் ஆபரணங்கள் போன்றவை அதில் குறிப்பிடத்தக்கவை. சரி, இது போன்ற பொருட்கள் மீது உரிமை கோரும் நாடு மற்ற நாடுகளில் உள்ள தங்களது பொருட்களை மீட்பதற்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை கையாள்கின்றனர்? ஒரு கலைப்பொருளை உரிமை கோரும் நாடு அந்த பொருளின் உண்மையான பூர்வீகம், வரலாற்று உரிமை மற்றும் அது சட்டவிரோதமாகவோ அல்லது நியாயமற்ற முறையிலோ கொண்டு செல்லப்பட்டது என்பதற்கான ஆதாரத்தை ஆவணப்படுத்த வேண்டும். அரசுகள் சம்பந்தப்பட்ட அருங்காட்சியகத்துடனோ அல்லது அந்த சிலையை வைத்துள்ள நாட்டுடனோ பேச்சுவார்த்தை நடத்தும். சில சமயங்களில் கலாச்சார பரிமாற்ற ஒப்பந்தங்கள் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கென சில சர்வதேச சட்டங்களும் வழிமுறைகளும் உருவாக்கப்பட்டுள்ளன.
யுனெஸ்கோ கடந்த 1970ஆம் ஆண்டு உருவாக்கிய யுனெஸ்கோ கன்வென்ஷனின் படி கலாச்சார சொத்துக்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யவும் இறக்குமதி செய்யவும் உரிமை மாற்றம் செய்யவும் தடை செய்யப்படுகின்றது. அதேபோல யூனிட்ராய்ட் கன்வென்ஷனின் படி திருடப்பட்ட அல்லது சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்பட்ட கலாச்சார பொருட்களை திரும்ப ஒப்படைப்பதற்கான சட்ட கட்டமைப்பு 1995ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மேலும் சில அருங்காட்சியகங்கள் தாமாகவே கலைப்பொருட்களை உரிமை கோரும் நாடுகளுக்கு திரும்ப அளித்து விடுகின்றன. மற்ற சந்தர்ப்பங்களில் நாடுகள் அந்த பொருட்களை மீட்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கின்றன. இவற்றில் பல சட்ட சிக்கல்களும் உள்ளன. அதுவே இந்த முயற்சிகளை மேலும் தாமதப்படுத்துகின்றது. எகிப்து தற்போது உருவாக்கியுள்ள இந்த பிரம்மாண்ட அருங்காட்சியகத்திற்கான கலைப்பொருட்களை மீட்கும் முயற்சியில் கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து ஈடுபட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த அருங்காட்சியகம் திறக்கப்பட்டாலும் இன்னும் எகிப்து உரிமை கோரும் பல பொருட்கள் ஜெர்மனி போன்ற நாடுகளில் உள்ளன. அவற்றை மீட்கும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.